ஸ்கந்தாய நமः ஓம் தேவ்யை நமः ஓம் சண்டேஸ்வராய நமः சம்பூஜ்ய நந்தியாதிभ्य स्वाहा अर्घ्यं दत्त्वा चतुर्थावरणे ஓம் இந்திராய நமः ஓம் அக்னஜய நமः ஓம் ஜமாய நமः ஓம் நிருதய நமः ஓம் வருணாய நமः ஓம் வாயுவே நமः ஓம் குபேராய நமः ஓம் ஈசானாய நமः ஓம் பிரம்மணே நமः ஓம் விஷ்ணவே நமः சம்பூஜ்ய இந்திராதிभ्य स्वाहा अर्घ्यं दत्त्वा पञ्चमावरणे ஓம் வஜ்ராய நமः ஓம் சக்தஜய நமः ஓம் தண்டாய நமः ஓம் खड्गाय नमः ஓம் பாஷாய நமः ஓம் ध्वजाय நமः ஓம் गजाय நமः ஓம் त्रिशूलाय नमः ஓம் பத்மாய நமः ஓம் சக்ராய நமः சம்பூஜ்ய வஜ்ராதிभ्य स्वाहा अर्घ्यं दत्त्वा धूपदीपो दत्त्वा
திருக்கொட்டாரம் என்று சொல்லப்படுகிற திருக்கோட்டாறு என்ற திருத்தலம் திருஞான சம்பந்த பெருமானால் இரண்டு திருப்பதிகங்கள் போற்றி பரவப்பட்டிருக்கிறது. பல பாடல்களிலே பயன்களை எல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சிவலோகத்தை எய்தக்கூடிய அளவுக்கு இந்த பெருமானுடைய அருள் கிடைக்கும் என்றெல்லாம் வந்து சொல்லப்பட்டு விதந்து ஓதப்பட்டிருக்கிறது. ஒரு அற்புதமான திருப்பதிகம். இயற்கை எழில்களை எல்லாம் வந்து சுட்டப்பட்டிருக்கிறது. ஐராவதம் வந்து அடைந்து இறைவனை வணங்கி நற்பேறு பெற்ற ஒரு திருத்தலம். தொடர்ந்து ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இதை கும்பாபிஷேகம் செய்து வருகிறார்கள்.
ஓம் பூர்வ பிரசூதம் கந்தூர்தஞ்சோஸ்மான் பூர்வதிதம் பூர்வ விரதம் பூர்வாமஹ ஸ்வாய நமः அஷ்டசக்தயே நமः ஆக்ராணாஷோகணாஷோஜம் धूपः
இந்த ஊரைச் சேர்ந்த டக்கான் மூர்த்தி என்ற பெரியவர் இந்த ஊர் மக்களை எல்லாம் பெரியவர்களையெல்லாம் சேர்த்து கொண்டு மிகவும் சிறப்பாக அவ்வப்போது இந்த குடமுழுக்கை செய்து வருகிறார். நாலு ஏழு அஞ்சு ஏழு ஏழு இருபத்தைந்து கும்பாபிஷேகம்.
शिवाय स्वाहा अष्टशक्तये स्वाहा ज्ञानप्रदोजं दीपः।
இன்று ஆறாம் தேதி காலை இரண்டாம் கால பூஜை. சிவாய நம சிவாய யாக பூஜை. கோபுர வாயிலை கடந்த முகப்பு பகுதி. இந்த முகப்பு பகுதியின் வடபுறமாக மேற்கு நோக்கி ஒரு சிவ சன்னதி இருக்கிறது சன்னதி இருக்கிறது. அது ஸ்ரீ குமார புவனேஸ்வரர் என்று குறிப்பு இருக்கிறது. ஒரு பெருமான் இங்கே வீற்றிருக்கிறார். இது ஆலய முன்மண்டப நுழைவு பகுதி. பழைய கோபால் நித்தி மண்டபம் என்று சொல்வார்கள். மிகவும் தொன்மையான ஆலயம். சிவ சிவா. சிற்பங்கள் எல்லாம் நன்றாக திருஞான சம்பந்த பெருமான் ஆணை வந்து இங்கே பூஜை செய்து ஐராவதம் இந்திரனோட ஆணை. இது முகப்பிலே ஒரு சிறிய விநாயகர் ஆலயம், கிழக்கு நோக்கிய ஆலயம். யாகசாலைக்கான ஆகுதி பொருள்கள் எல்லாம் மிகவும் நேர்த்தியாக எடுத்து அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. சிவாய நம. சிவ சிவா. மூலவர் விமானம். இது தெற்கு பிரகாரத்திலிருந்து காட்சி கொடுத்திருக்கிறேன். சிவ சிவா. யாகசாலைக்குரிய ஆகுதி பொருள்கள் எல்லாம் மிக மிக நேர்த்தியாக இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. அழகாக இருக்கிறது. சிவ சிவா. சிவாய நம. சிவ சிவா. திருக்கோட்டாறு. இங்கே காரைக்கால் தோளுடைய செவியன் என்ற ஒரு குழுவினர், உழவார பணி குழுவினர் மிக மிக சிறப்பாக பணி செய்து வருகிறார்கள். பல ஆலயங்களை முன்னெடுத்து சென்று நிறைய அன்பர்களை எல்லாம் கூட்டி இந்த புண்ணிய பேர் ஈட்டி கொடுக்கிறார்கள். நிறைய ஆலயங்களை செய்கிறார்கள். அந்த வகையில் இந்த கு திருக்கோட்டாற்றிலே அவர்களுடைய உழவார பணிகளின் ஒரு பகுதியாக இந்த உற்சவ திருமேனிகளை எல்லாம் தூய்மை செய்யக்கூடிய பணியை, முறையாக தூய்மை செய்யக்கூடிய பணியை ஏற்று இன்று ஆறு ஏழு இருபத்தைந்து செய்து வருகிறார்கள். சிவாய நம சிவாய நம.
சிவாய நம. ஆலய கருவறை தென்மேற்கு மூலையிலிருந்து காட்சிப்படுத்தியிருக்கிறேன். மேற்புறம் உள்ள திருமாளிகைப்பட்டி மண்டபம் என்று சொல்வார்கள். இங்கே நிறைய திருமேனிகள் எல்லாம் இருக்கின்றன. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ வள்ளி தே சுப்பிரமணிய சுவாமி, தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி. இது வடக்கு பிரகாரம். இது வடக்கு பிரகாரத்திலிருந்து காட்சிப்படுத்தியிருக்கிறேன். ராஜகோபுரம், இங்கே சண்டேஸ்வரர் சன்னதி, அதே அம்பிகை சன்னதி. சிவ சிவா. கீழே செங்கற்களால் வந்து பதிக்கப்பட்டு நேர்த்தியாக இப்பொழுது இணைப்புகள் எல்லாம் பூசப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்த பெருமானால் அருளப்பெற்ற ஒரு அற்ப அற்புதமான இரண்டு திருப்பதிகளும் இதையெல்லாம் வந்து யாரும் ப அதிகமாக நு நுணுகி பார்ப்பதில்லை. பல பாடல்களிலே இந்த இறைவனை வந்து வழிபட்டால் வாழ்வில் துன்பங்கள் எல்லாம் தீரும், இன்பாக்கங்கள் எல்லாம் நிகழும் என்பதாக பாடி சிவலோகமே சேர்வர் இந்த திருப்பதியங்களை பாடவல்லார் என்று அப்படி வேதத்தை அப்படி பிழிந்து அங்கே கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட போற்றுதலுக்குரிய சோலைகளால் சூழப்பட்டது ஒரு மாமரம், உள்ளே வில்வ மரம் சூழப்பட்டு அப்படி அற்புதமான ஒரு திருத்தலம். சிவ சிவாய சிவாய சிவாய. யாகசாலை இரண்டாங்கலம். சிவாய. திருக்கோட்டாறு. சிவாய.
கல்யாண பரமேஸ்வராய நம. ஓம் கற்பூர ஜோதிஹ. மூலமந்திரம் யதாவிதி தத்வா.